இதுதாங்க ஓதிமலை. இந்த மலை மேலே தான் முருகப்பெருமான் குடியிருக்கிறாருங்க. ஐந்து தலைகளும் எட்டு கரங்களோட இங்கே முருகப்பெருமான் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. இதுதாங்க அடிவாரத்தில் இருக்கிற விநாயகர் பெருமானுங்க. இவரை நாம் தரிசனம் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நாம் மலையேற ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. அங்கே தெரிகிறது தாங்க பவானிசாகர் டேமோட நீர்த்தேக்கோங்க. மேகமூட்டமாக இருக்கிறங்காட்டி அதுக்கு சரியாக கேமராவில் தெரிய மாட்டேங்குதுங்க. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது கிளியராக தெரியுதுங்க. மேலே இருக்கிற பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறக்காக அன்னதான பாத்திரத்தை வந்து தலைமையில வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாருங்க.
ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் போற்றி போற்றி. முத்தை தரும் பத்தி திருநகை அத்தைக்கிற சத்தி சரவண முத்தை கொருவித்து குருபர என்ன போதும்.
பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா ஓதிமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. முருகப்பெருமான் குடியிருக்கிற மலைகள்லேயே மிக உயர்ந்த மலை ஓதிமலைங்க. சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் இங்கே முருகப்பெருமான் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. மலை மேலே போய் முருகப்பெருமானை தரிசிக்கணும்னா ஆயிரத்தி எட்நூறு படிகள் ஏறி தாங்க போகணும். படிகள் வழியாக மட்டும் தாங்க ஓதிமலை போக முடியுங்க. நான் ஆல்ரெடி ஓதிமலையை பற்றின வீடியோ என்னோட சேனலில் போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோ வந்து நல்ல ரீச் கிடச்சிதுங்க. ஒன் லேக் வியூஸுக்கு மேலே போச்சுங்க. இப்போ ஏன் திரும்பவும் ஓதிமலை வந்திருக்கிறேன்னா, அவினாசி சேர்ந்த சில பக்தர்கள் இங்கே வந்து மார்கழி பூஜை வைக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து நான் மார்கழி பூஜையில் கலந்துக்கலாம் அப்படிங்கிறக்காகத்தாங்க இன்னைக்கு நான் ஓதிமலை வந்திருக்கிறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு விஷயங்க, இங்கே மட்டும்தான் முருகப்பெருமான் ஐந்து தலைகளும் எட்டு கரங்களோட காட்சி கொடுக்குறாருங்க. வேற எங்கேயும் இந்த மாதிரி ஒரு முருகப்பெருமானை நாம காண முடியாதுங்க. இதுதாங்க ஓதிமலை. இந்த மலை மேலே தான் முருகப்பெருமான் குடியிருக்கிறாருங்க. ஐந்து தலைகளும் எட்டு கரங்களோட இங்கே முருகப்பெருமான் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. மூவாயிரம் அடி உயரத்தில் ஆயிரத்தி எட்நூறு படிகள் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த ஓதிமலை. ஓதிமலை அடிவாரத்தில் டூ வீலரும் ஃபோர் வீலரும் நிறுத்துறதுக்கான பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. காலையில் ஃபைவ் ஓ கிளாக் இந்த பார்க்கிங் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குங்க. இந்த பார்க்கிங்குள்ளேயே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குதுங்க. இங்கே இருக்கிற ரெஸ்ட் ரூம்ஸ் க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குதுங்க. காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் மலை ஏறுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் எல்லாம் மலையிலிருந்து நாம் இறங்கிடணுங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் அப்புறம் மலை ஏறுறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாதுங்க. இந்த ஓதிமலை தமிழ்நாடு வனத்துறை கட்டுப்பாட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க ஓதிமலை அடிவாரங்க. இங்கே இருக்கிற விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு நாம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணணுங்க. இதுதாங்க அடிவாரத்தில் இருக்கிற விநாயகர் பெருமானுங்க. இவரை நாம் தரிசனம் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நாம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. நாம் இப்போ மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
ஆயிரத்தி எட்நூறு படி ஏறித்தாங்க நம்ம மலை மேலே இருக்கிற ஓதிமலை ஆண்டவரை போய் தரிசனம் பண்ணணுங்க.
எல்லாரும் வாங்க போய் சாமி கும்பிடலாம்.
அக்கா, அடுத்து யூடியூபருங்கக்கா.
ஆரம்பிச்ச யூடியூபே நட்டாத்துல கிடக்குது. என்கிட்ட இருந்து வாங்குறீங்களா?
பாருங்க, இந்த இடத்துல ஒரு விநாயகர் பெருமான் இருக்கிறாருங்க. ஒரு பத்து படி ஏறி வந்தால் சின்னதாக இந்த விநாயகர் பெருமான் அமைஞ்சிருக்கிறாருங்க. இவரையும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம திரும்பவும் மலை ஏற ஆரம்பிக்கிறோங்க. மற்ற மலைகள் மாதிரி இல்லாமல் ஓதிமலை வந்து கொஞ்சம் நெட்டுக்குத்தலாக தாங்க ஏறும். உடல் வலிமையும் மன வலிமையும் கண்டிப்பாக வேணுங்க இந்த ஓதிமலை ஏறுறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக மலை ஏறிட்டு இருக்கிறோங்க. இதை மலை மேலே போய் அன்னதானத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் இப்போவே பாத்திரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
எல்லாமே கீழே வச்சிட்டாங்க.
அப்பா முருகா, பாதி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னாவே பவானி சாகர் டேமோட நீர்த்தேக்கம் தெரியுங்க. நான் வெள்ளப்பிள்ளையார் கோயிலில் போய் அதை காமிக்கிறேங்க உங்களுக்கு. இந்த ஓதிமலை படிக்கட்டுகளுக்கு வந்து சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
பெயிண்ட் அடிச்சு சுண்ணாம்பு அடிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க.
இங்கே பாருங்க, மேலேருந்து அடிச்சுட்டு வந்துருக்குறாங்க இத்தனை படிகளுக்குங்க. இன்னும் கொஞ்சம் தூரங்க வெள்ளை விநாயகர் கோயில் வந்துருங்க. அந்த வெள்ளை விநாயகர் கோவிலிருந்து பார்த்தா பவானி சாகர் டேமோட நீர்த்தேக்கம் தெரியுங்க. படிக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சங்காட்டி படிகள் வந்து அழகாக தெரியுதுங்க பார்க்குறதுக்கு.
அங்கே தெரியுது பாருங்க, அந்த கோயில் தாங்க வெள்ளை விநாயகர் கோவிலுங்க. இதுதாங்க வெள்ளை விநாயகர் கோவிலுங்க. இப்போ போய் நாம் வெள்ளை விநாயகர் தரிசனம் பண்ணுறோங்க. இதுதாங்க வெள்ளை விநாயகர். இவரை தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் மலை ஏற ஆரம்பிக்கணுங்க. நைன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் ஏறினா இந்த வெள்ளை விநாயகர் கோவில் வருங்க. இதிலிருந்து நைன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் ஏறினா தாங்க நம்ம மலை மேலே போய் ஓதிமலை ஆண்டவரை தரிசனம் பண்ண முடியுங்க. வெள்ளை விநாயகர் கோவிலிருந்து ஓதிமலை ஆண்டவரை தரிசனம் பண்ணுறதுக்காக போகிற வழிங்க. இப்போ நாம் நைன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் ஏறி வெள்ளை விநாயகர் கோவில் இருக்கிறோங்க. இந்த மலைக்கு ஏன் ஓதிமலைன்னு பேர் வந்துச்சுன்னா, பிரம்மதேவர் வந்து அவரோட படைக்கும் தொழில் மேலே ஆணவமாக இருந்தாருங்க. அதனால முருகப்பெருமான் அவர்கிட்ட இருந்த படைக்கும் தொழிலை வாங்கிட்டு பிரம்மதேவரை இரும்பு சிறையில் அடைச்சிடுறாருங்க. அதுதான் இப்போ ஓதிமலை அடிவாரத்தில் இருக்கிற இரும்பறைங்க. இங்கே இருந்து முருகப்பெருமான் படைப்பு தொழிலை வந்து ஆரம்பிச்சாருங்க. முருகப்பெருமானோட படைப்பில் எல்லா உயிரினங்களுமே புனித ஆத்மாவாக இருந்துச்சுங்க. அதனால இறப்புங்கிறதே பூமியில் நிகழலைங்க. அதனால பூமாதேவி சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் முருகப்பெருமான் கிட்ட வந்து இறப்பு பிறப்பு அப்படிங்கிற அந்த சூழல் அந்த சூழல் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த பூமி சரியாக இயங்கும், இப்படி இருந்தால் இந்த பூமி இயங்காது அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட இருந்து படைப்பு தொழிலை வாங்கி பிரம்மதேவர்கிட்ட கொடுத்து பிரம்மதேவரை சிறையிலிருந்தும் விடுவிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு இங்கே வேத ஆகமங்களை ஓதுறாருங்க. அவர் உபதேசம் பண்ணி, அதாவது ஓதுனனால தான் இந்த மலை வந்து ஓதிமலை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சுவாமி மலையில சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணுவாருங்க. ஓதிமலையில முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு வேத ஆகமங்களை உபதேசம் பண்ணாருங்க, அதாவது ஓதுனாருங்க. அதனாலதான் இது ஓதிமலை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அங்கே தெரியுறது தாங்க பவானிசாகர் டேமோட நீர்த்தேக்கோங்க. மேகமூட்டமாக இருக்கிறங்காட்டி அதுக்கு சரியாக கேமராவில் தெரிய மாட்டேங்குதுங்க. ஆனால் இங்கிருந்து பார்க்கும்போது கிளியராக தெரியுதுங்க. வெள்ளை விநாயகர் கோவிலில் தரிசனம் பண்ணிட்டு இப்போ நாம் ஓதிமலை ஆண்டவரை தரிசனம் பண்ணுறதுக்காக திரும்பவும் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. இன்னொரு நைன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் ஏறினா தாங்க மேலே போய் ஓதிமலை ஆண்டவரை நாம் தரிசனம் பண்ண முடியுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேகமூட்டமாக இருக்கிறங்காட்டி மலை ஏறுறது தெரியலைங்க. இதுவே வெயிலாக இருந்துச்சுன்னா இவ்வளோதாங்க, இந்த படிகள்ல எல்லாம் காலே வைக்க முடியாதுங்க. மேலே இருக்கிற பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறக்காக அன்னதான பாத்திரத்தை வந்து தலைமையில வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாருங்க.
இதே மாதிரி அடுத்து இருக்கும்ல, அது வரைக்கும் போஸ்ட் தூக்கிட்டு வா.
மலை மேலே போகிற வழியில் சுயம்புலிங்கேஸ்வரர் சன்னதி வந்து இருக்குதுங்க. ஓதிமலையிலிருந்த முருகப்பெருமானை பார்க்கறதுக்காக சிவபெருமான் வந்தாருங்க. அதோட அடையாளமாக தான் இங்கே வந்து சுயம்புலிங்கேஸ்வரர் சன்னதி இருக்குதுங்க. அப்பா முருகா. சிவன் சன்னதியை தாண்டி மேலே போக ஆரம்பிச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட மேலே வந்தாச்சுங்க. அங்கே தெரியறது தாங்க ஓதிமலை ஆண்டவர் கோயிலுங்க. அங்கே தெரியறது தாங்க ஓதிமலை ஆண்டவர் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு படிகள் ஏறி மேலே வந்தாச்சுங்க. மேலே வந்ததுக்கப்புறம் நிறைய குரங்குகள் இருக்குதுங்க. கீழே வரும்போது சொன்னாங்க குரங்கே இல்லை அப்படின்னு. மேலே பாருங்க, ஏகப்பட்ட குரங்குகள் சுற்றிட்டு இருக்குதுங்க. நாம் வந்து ஓதிமலை மேலே வந்தாச்சுங்க. இதுதாங்க ஓதிமலை என்ட்ரன்ஸு. ஐந்து முகங்கள் எட்டு கரங்களோட இங்கே முருகப்பெருமான் வீட்டிருக்கிறாருங்க. இங்கே இருக்கார் பாருங்க. இதே மாதிரி தான் முருகப்பெருமான் நமக்கு கருவறையில் தரிசனம் கொடுப்பாருங்க, ஐந்து முகங்கள் எட்டு கரங்களோட. சரி வாங்க, நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போவோங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு மேலே இருக்கிற இந்த சுதை சிற்பத்தில் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு வேத ஆகமங்களை ஓதுற சிற்பம் இருக்குதுங்க. இது ரொம்பவே அருமையாக இருக்குதுங்க. இது மேலே இருக்கிறது தாங்க ஓதிமலை ஆண்டவர் கோயிலுங்க. இங்கே இருக்கிறது இடும்பன் சன்னதிங்க. இடும்பனை வணங்கிட்டு நம்ம போய் ஓதிமலை ஆண்டவர் தரிசனம் பண்ணலாங்க. முருகப்பெருமானுக்கு முதற்காவடி எடுத்துகிட்டு வந்ததே இடும்பன் தாங்க. இடும்பனை வணங்கிட்டு இந்த வழியாக மேலே போனோம்னா நாம் ஓதிமலை ஆண்டவரை தரிசனம் பண்ணலாங்க. இதுதாங்க ஓதிமலை ஆண்டவரோட விமானங்க. அப்பா முருகா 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 முருகா. ஓதிமலை ஆண்டவனுக்கு கரோகரா மேலே வந்தாச்சுங்க. மலை மேலேருந்து பார்க்கும்போது இந்த பவானி சாகர் டேமோட நீர்த்தேக்க பகுதி கிளியராக தெரியுதுங்க. வெள்ளை விநாயகர் கோவிலேருந்து பார்க்கும்போதும் கூட அவ்வளோக்கா தெரியலிங்க. வேறு மேகமூட்டமாக இருக்கிறங்காட்டி கேமராவில் சரியாக தெரிய மாட்டேங்குதுங்க. அது அங்கே தெரியுது பாருங்க, அதுதாங்க பவானி சாகர் டேமில் தண்ணி ஃபுல்லாக இருக்குதுங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் போற்றி போற்றி.
முத்தை தரும் பத்தி திருநகை அத்தைக்கிற சத்தி சரவண முத்தை கொருவித்து குருபர என போதும். முத்தை தரும் பத்தி திருநகை அத்தைக்கிற சத்தி சரவண முத்தை கொருவித்து குருபர என போதும். முக்கட்பரமக்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து மூர்க்கத் தமரரும் அடிப்பேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு வட்ட பகல் வட்ட திருகையில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சு தகுபொருள் பச்சை தொடு ரச்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுரணித்த பத வைத்த பகிரவி திக்கொடு நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பராட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிக்கிர பௌரிக்கு திரிகக்கட என ஓத. கொத்துப்பற கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு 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 குத்தி புதை புக்கி பிடியென முது கூகை. கொட்புற்றல நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பற ஒத்த பொறவல முருக பெருமாளே முருக பெருமாளே முருக பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் போற்றி போற்றி.
பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று தெரியுமடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ மனமகிழவே அணிந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலிமிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா.
பரமபதமாய் செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, ஓதிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
ஓதிமலையில் நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சதுங்க. அபிஷேக பூஜை, அலங்கார பூஜை எல்லாமே பார்த்தோங்க. அலங்கார பூஜை செமையாக இருந்துச்சுங்க. எல்லாரும் வாய்ப்பு கிடைச்சா மார்கழி மாதம் நடக்கிற இந்த மாதிரி இந்த அபிஷேக அலங்கார பூஜையெல்லாம் வந்து கலந்துக்கோங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குதுங்க. சரிங்க, இப்போ வந்து நம்ம இங்கிருந்து கிளம்ப போகிறோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.